இன்றிரவு நாம் வெளிப்பாட்டின் கலையின் மையத்தில் நிற்கும் ஒரு உன்னதமான கொள்கையை ஆராயப் போகிறோம். அதற்கு நான் கொடுத்த பெயர் முடிவில் வாழ்வது. முடிவில் வாழ்வது என்பதன் அர்த்தம், நீங்கள் உங்கள் இலக்கை ஏற்கனவே அடைந்து விட்டீர்கள் என்ற அனுமானத்தின் அடிப்படையில் உங்கள் வாழ்க்கையை வாழ்வது. இது வெறும் நேர்மறை சிந்தனையோ அல்லது கற்பனையோ அல்ல. இது எதிர்காலத்தில் இல்லை, இப்போதே. உங்கள் ஆசை நிறைவேறியதை முழுமையாக ஏற்றுக்கொள்வதும் அதை உணர்ச்சி ரீதியாக உணர்வதும் தான் இதன் உண்மை அர்த்தம். நீங்கள் அது வரும் என்று நினைப்பதில்லை, அது நடந்துவிட்டது என்று உணர்கிறீர்கள். ஏனெனில் இந்த கொள்கையின் அடித்தளம் ஒரே ஒரு உண்மை: உணர்வே உண்மை. நீங்கள் காணும் பௌதீக உலகம் கூட உங்கள் உள் உணர்வின் பிரதிபலிப்பே. அதனால் உங்கள் உணர்வை மாற்றினால் உங்கள் யதார்த்தமும் மாறத் தொடங்கும். இப்போது இந்த உண்மையின் நடைமுறை பயன்பாட்டிற்கு வருவோம். இவை வெறும் பயிற்சிகள் அல்ல, இவை படைப்பின் செயல்கள். முதல் படி, உங்கள் விருப்பத்தை தெளிவாக வரையறுங்கள். தெளிவில்லாத ஆசை தெளிவில்லாத விளைவையே உருவாக்கும். இரண்டாவது படி, ஒரு கற்பனை செயலை உருவாக்குங்கள். உங்கள் ஆசை நிறைவேறிய பிறகு நீங்கள் காணும் ஒரே ஒரு காட்சி. அந்த காட்சியை காணுங்கள், கேளுங்கள், உணருங்கள். அதில் உள்ள நிறைவு, அமைதி, திருப்தி. மூன்றாவது படி, உணர்ச்சியுடன் அதற்குள் முழுமையாக நுழையுங்கள். உணர்ச்சிதான் அதிர்வை உருவாக்குகிறது. நான்காவது படி, மீண்டும் மீண்டும், குறிப்பாக தூங்குவதற்கு முன். ஏனெனில் அந்த நேரத்தில் உங்கள் ஆழ்மனம் மிகவும் திறந்திருக்கும். ஐந்தாவது படி, அந்த உணர்வை உங்கள் நாளாந்த வாழ்க்கையில் பேணுங்கள். இது இன்றைய யதார்த்தத்தை மறுப்பதல்ல, நீங்கள் தேர்ந்தெடுத்த யதார்த்தத்தை உண்மையாக்குவது. ஆறாவது படி, நிலைத்திருங்கள். சந்தேகம் வந்தாலும், வெளி உலகம் எதிராக இருந்தாலும், நம்பிக்கை உங்கள் நிலையை காக்கும். நம்பிக்கை என்றால் கண்ணுக்குத் தெரியாத உண்மைக்கு விசுவாசம். அதேதான் உங்கள் ஆசைக்கும் இன்றைய நிலைக்கும் இடையில் பாலம் அமைக்கிறது. முடிவில் வாழ்வது செயலற்றதல்ல, இது சுறுசுறுப்பானது, ஆற்றல் மிக்கது. நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் கற்பனை பலவீனமானதல்ல, அதுதான் யதார்த்தத்தை வடிவமைக்கும் படைப்பு சக்தி. அதை ஞானத்துடனும் மகிழ்ச்சியுடனும் பயன்படுத்துங்கள். ஏனெனில் நீங்கள் விரும்பும் வாழ்க்கை உங்கள் உள்ளே ஏற்கனவே உயிருடன் இருக்கிறது.